வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பற்றி பார்த்துட்டு வரோம் தமிழ் விளக்கத்தோட. இதில் திருவிழிமிழலை மூன்றாவது பதிகம் திருச்சிற்றம்பலம். தடநிலவிய மலை நிறுவியோர் தழலும் தமிழ் தருபட அரவு கொடல் அசுரரோடு அமரர்கள் அலைக்கடல் கடைவுழி எழு மிகு சினவிடம் அடை தட தருமிடருடையவன் விடைமிசை வரு நுரைபதி திடமலி தருமறை மிரோ முறை உணர்வர் மறையவர் நிறை திருமிழலையே. மந்திரமலை மத்தாகவும் வாசுகி பாம்பு கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய முதலில் ஆலகால விஷம் தோன்றியது. அனைவரும் அஞ்ச அதை தானே எடுத்து பருகி கண்டத்தில் தேக்கினான். அவன் உறையும் பதியானது மறையோர்கள் வாழும் திருவிழிமழலையே. தரையோடு தீவிதழ் நலிதரு தகு திரளுரு சலரது வரையன தலைவிசையோடு வருதிகரையை அரிபெற அருளினான். உரைமலி தருசுர நதிமதி பொதி சடையவன் உறைய பதிமிகு திரைமலி கடல் மணல் லனிதரு பெருதிடர் வளர் திருமிழையே. விண்ணும் மண்ணும் துன்பமடையும்படி செய்த சலந்தர சூரனின் தலையை அறுத்து சக்கராயுதத்தை திருமாலுக்கு அருளியவர். கங்கையையும் சந்திரனையும் சடையில் சூடியவர் உறையும் பதி கடல் அலைகளால் மணல் மேடு போன்ற திட்டுக்கள் கொண்ட திருவிழி மழலையே ஆகும். மலைமகள் தன்னை இகழ்வது செய்த மதியரு சிறுமண வனத்துயர் தலையினோ டழுவுற வனகரம் அறமுனிவு செய்த நுரைப்பதி கலை நிலவிய புலவர்களிடம் கலை தரு கொடை பயில்பவர் மிகு சிலைமலி மதில் புடை தடவிய திகழ்பொழில் வளர் திருமிழையே. பார்வதியை இகழ்ந்து தக்கன் செய்த வேள்வியை கலந்து கொண்ட நான்முகன் தலையுடன் அக்னியின் கைகளும் அரும்படி செய்த ஈசன் உறையும் இடமானது புலவர்களும் துன்பத்தை போக்கும் செல்வர்களும் உயர்ந்த மதில்களும் அதனை சூழ்ந்த சோலைகளும் கொண்ட வீழிமிழலை ஆகும். மறுவளர் புறமெரியினன் மடி தரவொரு கனை செல நிறுவிய பெருவலியினன் நலமலி தரு கரனுறு மிகு பிண அமர்வன இருளுடையறையோடு நடவிசையுறு பரணி துறைப்பதி தெரிவினில் வரு பெருவிழாலொளி மலிதர வளர் திருமழலையே. பகைத்த முப்புற அரக்கர்களையும் அவர்களின் கோட்டைகளையும் சாம்பலாக்கி அம்பை ஏவும் வலிமை கொண்டவரும் நல்லருள் செய்யும் கைகளை பெற்றவரும் இடுகாட்டில் நற்றம் பயின்று வரும் வீற்றிருப்பது விழாக்கள் நடத்தும் விழிமழலை ஆகும். அணிபெரு வடமர நிழலினில் அமர்வோடு மடியினை இருவர்கள் பணிதர அறநெறி மறையோடு மருளிய பரனுரை விடமொழி மணிப்பொரு வருமர கதநில மணிப்புனலனை தருவயலணி திணிபொழில் தருமணம் மதுநுகர்தல் முரல் திருமிழையே. ஆலமர நிழலில் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு அறவுரைகள் சொன்ன இறைவன் உறையும் பதியானது மாணிக்க மணிகளும் மரகத கற்களும் விளங்க நீர்வளம் மிக்க வயல்களும் எழில் மிகுந்த சோலைகளும் வண்டுகளும் இசைப்பாடி தேனை பருகி மகிழும் திருவிழி மழலையே ஆகும். வசையறு வலிவன சரவுரு வது கொடு நினைவரு தவமுயல் விசையன திறன்மலை மகளறி உறு திரளமர் மிடல் கொடு செய்து அசைவில படையருள் புரிதரு மனு உரைப்பவது பதியது மிகு தரு திசைநன் மலர் குலவிய செறிபொழில் மலிதரு திருமிழையே ஆகும். வேடனாக உருவம் தாங்கி உமை காணும்படி அர்ஜுனன் முன்பு வலிமையை காட்டி பாசுபத படையை அருளிய சிவன் உறைவது எல்லா திசையும் புகழ் மணக்கும் மலர் சோலைகள் சூழ்ந்த திருவிழிமழலையாகும். நலமலி தருமறை மொழியோடு நதியுறு புனல் புகை ஒளி முதல் மலரவை கொழி வழிபடு திறன் மறையன உயிரது கொளம்வரு சலிமலி தருமரன் உனதுயிர் கெட உதை செய்த வரனுரைப்பதி திலகமே தெனவுள் புகழ் தரு பொழிலணி திருமிழலையே. மந்திரங்கள் ஓதியும் தீர்த்தமும் தூப தீப ஆராதனைகளும் செய்து வழிபட்ட மார்க்கண்டேயன் உயிரை பறிப்பதற்காக வந்த யமனின் உயிர் கெடும்படி உதயித்த சிவபெருமான் உறையும் பதியானது நகரங்களுள் திலகமாக திகழும் உலகத்தோர் போற்றும் சோலைகள் சூழ்ந்த திருவிழி மழலையாகும். அரனுரை தரு கைலையை நிலை குல செய்த தசமுகனது கரம் இருப்பது நெறி தர விரல் நிறுவிய கழலடி உடையவன். வரன்முறையுலகவை தருமலர் வளர்மறையவன் வழிவழிய சிரமது கொடுபலி திரிதரு சிவனுறை பதித்திருமிழலையே. கைலையை பெயர்க்க முயன்ற ராவணனின் பத்து தலைகளும் இருபது கலர் கரங்களும் இடரும்படி திருவடி விரல் ஒன்றினால் அழுத்தியவன். நான்முகன் தவறு செய்த போது அவன் தலைகளில் ஒன்றை கொய்து திருவோடாக்கி பழியேற்றவன் உறைவது திருவிழிமழலையாகும். அயனோடும் எழிலமர் மலர்மகள் மகிழ்கன நலவிட ஒழியவோர் பயமுறு வகைத்தழல் நிகழாதோர் படியுறுவது வர வரன்முறை சயசயவென மிகு துதி செய்ய வெயில் உறவிய நுரைப்பது செய்ய நிலவிய மதில் மதியது தவழ் தரவுயர் திருமிழலையே. நான்முகனும் திருமாலும் அயர்ந்து நிற்கும் போது ஜோதி வடிவாக விளங்கி விண்ணையும் கடந்து யாவரும் போற்றி வணங்கி வணங்கும் பரமன் உறையும் இடம் திருவிழிமழலையே ஆகும். இகமுருவோடு பரிதலை கொடுமிதழ் தொழில்மலி சமன் விறகினர் திகழ்துவருடைய உடல் பொதிபவர் கெட அடியவர் மிக அருளிய புகழுடையுறை பதி புனலணி கடல் புடை தழுவிய புவி திகழ் சூரர் தருநிகர் கொடையினர் செறிவோடு திகழ் திருமிழலையே. மற்றவர் இகழும்படி தலைமுடி கொண்ட சமணர்கள் உடல் போற்றி வரும் பௌத்தர்கள் நன்மை புரிபவர்கள் அல்ல. ஆகவே அருள் புரியும் பெருமான் உறையும் இடமாகவும் நதிகள் பாயும் கடல் சூழ்ந்த இவ்வுலகில் கற்பக மரம் போல கொடை வழங்கும் மக்கள் வாழும் திருவிழிமழலையில் உள்ளவனே உண்மையில் இறைவனாவான். சினமலி கரியுரி செய்த சிவனுரை தரு திருமிழலையை மிகு தனமனர் சிறப்புறு நகரியை தமிழ் விரகனது துறையொறுப்பதும் மனமகிழ்வோடு பயில்பவரெழின் மலர்மகள் கலைமகள் சயமகள் இனமலி புகழ் மகளிசை தர இரு நிலனிடையே அமர்வரே. யானையை அடக்கி அதன் தோலை உரித்தவன். திருவிழிமழலையின் செல்வம் கொழிக்கும் சீர்காழி வாழ அடியவனாகிய ஞான சம்பந்தன் கூறிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் பெரும் செல்வமும் கல்வி ஞானமும் பெறுவர், வெற்றியும் புகழும் அடைவர். வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியே அனுபவி அனுபவிப்பர். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.